நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த தனியார் உயரக மருத்துவமனையில் என் மகனை சேர்த்து 3 தினம் கடந்து விட்டது. 7 மாத குழந்தை அவன். எனக்கு முதல் வாரிசு. பாசம் அனைத்தும் கொட்டி கொண்டாடி வளர்த்தேன் நான். என்ன நடந்ததுன்னு தெரியாது. ஆனால் விடாமல் வாந்தி மிகவும் களைத்து விட்டான் என் மகன். குழந்தைகள் நல டாக்டர் ஊரில் பெரிய பெயர். அப்பாயின்மெண்ட் வாங்குவது மிகப்பெரிய கடினம். இருந்தாலும் அந்த டாக்டரிடம் வாங்கினேன். ஒரு வழியாய் வாங்கி பையனை காட்டினேன். ஸ்டெதஸ்கோப் மூலம் பரிசோதித்து விட்டு மலமளவென்று லெட்டர் பேடில் எழுதி, இதை செவிலியிடம் கொடுங்கள், அவர் சொல்வது போல் உடனே செய்யுங்கள் என்றார் டாக்டர். இது முதல் நாள். அந்த செவிலியர் பெண் பையனுக்கு முதலில் ஸ்கேன் செய்யணும், அடுத்து எக்ஸ்ரே, இதற்கு முதலில் கவுண்டரில் குறிப்பிட்ட தொகை கட்டுங்கள் என்றார் அந்த பெண். எதுவும் தோணலை. சொன்ன பணத்தை கட்டி ரசீது கொண்டு போய் கொடுத்தேன் நான். சரி, இது ஒரு புறம். இப்போது மெடிக்கல் லிஸ்ட். அதை வாங்கி மெடிக்கலில் நீட்டினேன். 2 குளுக்கோஸ் பாட்டில், அது ஏற்றும் உபகரணங்கள், மேலும் சில ஊசிகள், மருந்துகள். வேதனை. என் மகன் இதை அனைத்தும் தாங்குவானா என்று என் மனதில் தோன்றியது. அவன் வயிற்றில் ஒன்றுமில்லாமல் கஷ்டப்படுவதே எந்த தகப்பனால் தாங்க முடியும்? திரும்ப ஓடி ஆடி விளையாட வேண்டும். இது ஒன்றுதான் என்னோட லட்சியம். இருந்தாலும் 2 நாள் அனைத்து ரிப்போர்ட்டும் வந்தது. சரியான விளக்கம் இல்லை எங்களுக்கு. ஆனால் குளுக்கோஸ் பாட்டில் தொடர்ந்து கொண்டிருந்தது. பொறுமை இல்லை. எனக்கு பணம் போனால் கவலை இல்லை, பையன் முழித்து பார்த்தால் போதும் என்ற நிலைமைக்கு வந்துவிட்டேன் நாங்கள். மன அழுத்தமாக இருந்ததால் வெளியே போய் வருவோம்னு கிளம்பிச் சென்றேன் நான். அருகில் பேக்கரியில் டீயாவது குடிப்போம்னு முடிவு செய்து அமர்ந்தேன் நான். நண்பன் ஒருவன் வர எல்லா விஷயத்தையும் சொல்லி புலம்பினேன் நான். இது நடந்தது மாலை 4 மணிக்கு. சரியாக 5 மணி. என் நண்பன் எங்கிருந்தோ ஒரு வயதான பாட்டியை அழைத்து வந்தான். எனக்கு முதலில் புரியவில்லை. ஏதோ என் மகனை பார்த்து செல்ல வந்திருப்பான்னு நினைத்தேன் நான். ஆனால் அந்த பாட்டியம்மா வந்து என் பையனின் வயிற்று பகுதியை ஆள்காட்டி விரலால் சுண்டி பார்த்துவிட்டு, ஐயா, பிள்ளையை வீட்டுக்கு கொண்டு போ, நான் வந்து சரி பண்ணுறேன் என்றாள் அந்த மூதாட்டி. 2 நாள் காஸ்ட்லி வைத்தியம் பார்த்தும் இதுவரை சரியான பதிலில்லை மருத்துவமனையில். இந்த பாட்டியம்மா சொன்னது ஏதோ நல்ல விஷயமாக பட்டது எனக்கு. மருத்துவமனை முதன்மை மருத்துவரை சந்தித்து நான் என் மகனை டிஸ்சார்ஜ் செய்து கொள்கிறேன் என்று சொல்லி அனுமதி கேட்டேன். அடே அப்பா, அது இது என்று பயம் காட்டினார்கள் மருத்துவர்கள். இருந்தும் என் மகனை வீட்டுக்கு அழைத்து வந்துவிட்டு நண்பனுக்கு தகவல் சொன்னேன் நான்.
அவன் பாட்டியம்மை அழைத்து வந்தான். மகனை நிற்க வைத்து சிறிது திருநூறு எடுத்து வயிற்றில் தடவிவிட்டு மேலிருந்து கீழ் நோக்கி கைப்படுக்கை வசமாக்கி வைத்து தட்டி நீவி ஏதோ பண்ணினார் அந்த மூதாட்டி. அடுத்து அவனுக்கு கொடுத்த எந்த உணவும் வயிற்றிலிருந்து திரும்பவில்லை. இப்போது பழைய துள்ளலுடன் விளையாடி கொண்டிருக்கிறான் என் மகன். பாட்டியிடம் பணம் எவ்வளோ என்று கேட்டேன் நான். ஒன்றுமில்லையே, பேரப்பயலுக்கு குடல் விழுந்துருச்சு, இப்போ சரியாக போச்சு, நீ விருப்பப்பட்டதே கொடுன்னு சொல்லிட்டாங்க அந்த மூதாட்டி. நான் பேண்ட் பாக்கெட்டில் உள்ளதை அப்படியே எடுத்து கையில் கொடுத்தேன் நான். அத்தனை கத்தையிலும் அந்த பாட்டியம்மா எடுத்தது 50 மட்டும்தான். இப்போது உள்ள எந்த எம்பிபிஎஸ் டாக்டருக்கு குடல் உள்ளது பற்றி தெரியுமோ அல்லது இது மாதிரி தட்ட தெரியுமோ? இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இந்த பதிவில் பதிவிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.